வீட்டில் இருக்கிற நிம்மதியாகட்டும் சரி, இல்லை தனி மனிதனுக்கு இருக்கிற மன நிம்மதியாகட்டும் சரி, இது ரெண்டுமே ரொம்ப டிஸ்டர்ப்ட் ஆயிருக்கு இப்போ. ஸோ இவங்கெல்லாம் இதுல இருந்து விடுபடுறதுக்கு என்ன வழிபாடு பண்ணால் நல்லா இருக்கும்?
அந்த காலத்தில் எந்த ஒரு பொழுதுபோக்கு அம்சமும் இல்லாமல் இருந்தால் கூட மன அழுத்தம் இல்லாமல் எல்லோருமே நல்லா இருந்திருக்காங்க, அல்லது ஏகப்பட்ட பேர் நல்லா நல்லா இருந்திருக்காங்க அப்படிங்கிறது யதார்த்தம். இந்த காலத்தில் வந்து 24 மணி நேரத்துக்கு 64 சேனல் இருந்துகிட்டு இருக்குது. அப்போ கூட எல்லோருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா.
ராஜயோகம் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்மளோட ராஜயோகம் நிகழ்ச்சியில உங்களுக்கு எனக்கு நம்ம எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச ராஜயோகம் புகழ் டாக்டர் ராம் சார் அவர்கள் நிகழ்ச்சிக்கு வந்திருக்காரு. நம்மளோட பல சந்தேகங்களுக்கான பதில்கள் இன்னைக்கு கிடைக்க போது அவரை நிகழ்ச்சிக்குள்ள வரவேற்றுடலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
இன்னைக்கு ஒரு ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வியோட வந்திருக்கேன். நிம்மதி, அது வந்து வீட்டில் இருக்கிற நிம்மதியாகட்டும் சரி, இல்லை தனி மனிதனுக்கு இருக்கிற மன நிம்மதியாகட்டும் சரி, இது ரெண்டுமே ரொம்ப டிஸ்டர்ப்ட் ஆயிருக்கு இப்போ. எல்லாரோட லைஃப்லையுமே ஏதாவது ஒரு பிரச்சனை போயிட்டே இருக்கு, ஸ்ட்ரெஸ்ஸாக வராங்க, டிப்ரெஷன் வருது, மன அழுத்தத்தில் இருக்காங்க. ஸோ இவங்கெல்லாம் இதுல இருந்து விடுபடுறதுக்கு என்ன வழிபாடு பண்ணால் நல்லா இருக்கும்?
பொதுவாகவே மன அழுத்தம் அப்படிங்கிறது நாடாக இருந்தாலும் வீடாக இருந்தாலும் மன வேதனை அப்படிங்கிறது அதிகமாக தான் இருக்குது அப்படிங்கிறது மறுக்க முடியாது. ஒன்று, எல்லோருக்குமே இன்றைக்கி வந்து பண தேவை அப்படிங்கிறது தேவைப்படுது. பண தேவை அப்படிங்கிறது அதிகமாக இருந்துகிட்டு இருக்குது அப்படிங்கிறது உண்மையாக இருந்துகிட்டு இருக்குது. அந்த காலத்தை பொறுத்தளவுக்கு ஒரு குடும்பத்தில் சுபகாரியம் அப்படிங்கிற கல்யாணம் நடந்தது அப்படின்னா அப்போ கொஞ்சம் பணம் தேவைப்பட்டது. இந்த காலத்தில் ஒரு குழந்தை பிறந்தாலே அந்த குழந்தை அழுகிறதுக்கு முன்னாடி பணம் தேவைப்படுது அப்படிங்கிறது உண்மையான விஷயமா இருக்குது. இன்னும் கொஞ்சம் யதார்த்தமாக எடுத்துட்டோம் அப்படின்னா ஒரு குழந்தை பிறக்குது அப்படிங்கிறத விட ஒரு குழந்தை உருவாகுதான்னு தெரிஞ்சுக்கிறதுக்கே வந்து லட்சக்கணக்கில் பணம் செலவு பண்ண வேண்டிய விஷயம் வந்துட்டு இருக்குது. உங்களுக்கு மன அழுத்தம் இல்லாமல் மன நிறைவு இருந்தால் கூட நீங்கள் மாதம் மாதம் பிறக்காத குழந்தைக்கு பணம் செலவு பண்ண வேண்டிய அம்சம் இருக்குது அப்படிங்கிறது உண்மை. கரு அப்படிங்கிறது உருவாகுதா இல்லையான்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு பணம் தேவைப்படுது. உருவான கரு ஆணா பெண்ணான்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு பணம் தேவைப்படுது. பிறந்த குழந்தை வந்து எப்படி காப்பாற்ற போகிற அப்படிங்கிறதுக்கு பணம் தேவைப்படுது. அப்படி குழந்தை பிறந்த நேரம் வந்து ஆணாக பிறந்தாலும் பெண்ணாக பிறந்தாலும் ஆண் குழந்தை நல்லதா பெண் குழந்தை நல்லதான்னு தேவைப்படுது. அந்த மாதிரி எவ்வளவோ அல்லல் பட்டு செலவு பண்ணி ஒரு குழந்தை பிறந்ததுன்னு வைங்களே, அந்த குழந்தைய வந்து பார்க்க வர்றதுக்காக 10 ரூபாய்க்கு பண்ணு வாங்கிட்டு சொந்தம் அப்படிங்கிற பேரில் உறவுகள் வந்து என்ன சொல்லுது, இவ்வளவு நாள் கழித்து குழந்தை பிறக்குது, என்ன பொண்ணாக போச்சு அப்படின்னு தேவையில்லாத குழப்பத்தை கொடுத்துட்டு போகக்கூடிய அமைப்பு இருந்துக்கிட்டு இருக்கும். சரி, ஒரு வழியாக ஆண் குழந்தை பிறந்ததுன்னு வைங்களே, அதுவாவது சந்தோஷப்படுறமான்னு கேட்டிங்கன்னா என்ன ஆண் குழந்தை பிறந்திருக்குது, வெள்ளிக்கிழமை பிறந்துருச்சு அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பு இருந்துக்கிட்டு இருக்கும்.
ஏதாவது ஒரு வகையில் குழந்தை இருந்தாலும் இல்லாவிட்டாலும் குழப்பத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பில் தான் உறவுகள், சொந்தங்கள், பந்தங்கள், நட்புகள், சமூகம் இருக்குது அப்படிங்கிறது உண்மை. மன அழுத்தம் மன அழுத்தம் சொல்கிறோம் இல்லையா? அதாவது அந்த காலத்தில் எந்த ஒரு பொழுதுபோக்கு அம்சமும் இல்லாமல் இருந்தால் கூட மன அழுத்தம் இல்லாமல் எல்லோருமே நல்லா இருந்திருக்காங்க, அல்லது ஏகப்பட்ட பேர் நல்லா இருந்திருக்காங்க அப்படிங்கிறது யதார்த்தம். இந்த காலத்தில் வந்து 24 மணி நேரத்துக்கு 64 சேனல் வந்துட்டு இருக்குது. அப்போ கூட எல்லோருக்கும் வந்து பார்த்திங்கன்னா மன அழுத்தம் இருக்குது அப்படிங்கிறது எதனால் அப்படின்னா, உங்களுக்கு தேவைகள் அப்படிங்கிறது அதிகமாக இருக்குது, ஆசைகள் அப்படிங்கிறது அதிகமாக இருக்குது. இதில் வந்து ஆறுதல் அப்படிங்கிறது எங்கேயுமே கிடைக்கல அப்படிங்கிறத உண்மை. பெத்த தாயாக இருந்தாலும், கட்டிய மனைவியாக இருந்தாலும், பெத்து போட்ட பிள்ளையாக இருந்தாலும் உங்களுக்கு தொல்லையாகத்தான் இருக்குது அப்படிங்கிறது உண்மையான விஷயமா இருக்குது அப்படிங்கிறது நீங்களும் அப்பா ஆகும்பொழுது தெரிஞ்சுக்க முடியும் அப்படிங்கிறது தப்பான விஷயம் கிடையாது. இந்த மாதிரியான அழுத்தங்கள் இருக்கும் பொழுது மன அழுத்தம், பண அழுத்தம், பல்வேறு விதமான அழுத்தங்கள் இருக்கும் அப்படிங்கிறது தான் இந்த உலகத்தில் வந்து தவிர்க்க முடியாத விஷயமா இருந்துட்டு இருக்குது. இத்தனை அழுத்தங்களுக்கு மேலே அதாவது எது வந்தாலும் பரவாயில்லைன்னு சில பேர் இருப்பாங்க இல்லையா? அதாவது வயசுக்கு தகுந்த பொறுப்பு இல்லாமல் தனக்குத்தானே வந்து ஒரு தாந்தோடித்தனமாக இருக்கக்கூடிய ஒரு சூழலும் நிறைய இடத்துல இருந்துகிட்டு இருக்கும். அந்த மாதிரி உள்ளவர்களுக்கு வந்து மன அழுத்தம் இருக்கிறதில்ல அப்படிங்கிறது உண்மையான விஷயம். மன அழுத்தம் உள்ளவர்களுக்கு மருத்துவம் பார்க்குற மருத்துவர்களுக்கு கூட மன அழுத்தம் அதிகமாக இருக்குது அப்படிங்கிறது உண்மையான விஷயம். அந்த மன அழுத்தத்துக்கு வந்து தீர்வு கிடைக்கிறதுக்கு பண அழுத்தம்ங்கிற பண தேவை தேவைப்படுது அப்படிங்கிறது உண்மையான விஷயம்.
நாள் முழுவதும் நன்மை தரும் நவதேவதா பூஜை.
நல்ல வாய்ப்புகளை வாரி வழங்கும் நட்சத்திரா பூஜை.
வியாபார வெற்றி தரும் தனதானிய பூஜை.
வீடு வாகன யோகம் தரும் விருட்ச பூஜை.
பணவரவை அதிகரிக்கும் தனதேவத பூஜை.
தனவரவை தேடி தரும் தர்ம தேவதா பூஜை.
விதியை விட வலிமையான திதி பூஜை.
குபேர சம்பத்து தரும் குலதெய்வத பூஜை.
ஐஸ்வர்ய யோகம் தரும் அக்ஷய பூஜை.
அதிர்ஷ்டத்தை அள்ளித்தரும் அஷ்டலக்ஷ்மி பூஜை.
ஆபரண சேர்க்கை தரும் ஸ்வர்ண பூஜை.
பிரம்மஹத்தி தோஷம் நீக்கும் பிதுர் பூஜை.
ராகு கேது தோஷம் நீங்கும் காளி பூஜை.
பூர்வ ஜென்ம பாவம் போக்கும் புஷ்ப பூஜை.
புத்திர தோஷம் நீக்கும் சத்ரு பூஜை.
செவ்வாய் தோஷம் போக்கும் அங்காரக பூஜை.
நாக தோஷம் போக்கும் சர்ப பூஜை.
ஏறுமுகம் காண ஆறுமுகம் பூஜை.
கஷ்டங்களை போக்கும் அஷ்டமி பூஜை.
நல்லாசி பெருகும் நவமி பூஜை.
ஆன்றோர் ஆசி தரும் அமாவாசை பூஜை.
பாவங்களை போக்கும் பௌர்ணமி பூஜை.
பிணிகளை வெல்லும் பிரதமை பூஜை.
சலனம் போக்கும் சந்திராஷ்டம பூஜை.
பிரச்சனை தீர்க்கும் அர்ச்சனை பூஜை.
பீடைகள் அகற்றும் பிரதோஷ பூஜை.
சங்கடம் தீர்க்கும் சதுர்த்தி பூஜை.
சகோதர பகை நீக்கும் சப்தமி பூஜை.
ஏற்றம் தரும் ஏகாதசி பூஜை.
சத்ருகள் சாபம் நீக்கும் மித்ரு பூஜை.
கர்ம வினைகள் போக்கும் காலதேவ பூஜை.
கல்வியில் மேன்மை தரும் கலைமகள் பூஜை.
துன்பங்கள் போக்கும் துவிதியை பூஜை.
வம்பு வழக்குகள் தீர்க்கும் வாமன பூஜை.
பஞ்சபூத பாக்கியம் தரும் பஞ்சமி பூஜை.
16 செல்வம் தரும் பண தேவதா பூஜை.
மனப்பித்து நீக்கும் மாந்திரிக பூஜை.
தந்திரத்தில் வெற்றி தரும் தாந்திரீக பூஜை.
தரணியில் வெற்றி தரும் தஜமகா பூஜை.
வீர வீரியம் தரும் கஜமகா பூஜை.
குதர்க்கங்களை வெல்லும் குருதி பூஜை.
அச்சத்தை வெல்லும் உச்சி கால பூஜை.
பிறப்பிற்கு சிறப்பு சேர்க்கும் பிரம்ம முகூர்த்த பூஜை.
சிக்கல்களை தீர்த்து வைக்கும் சித்தி புத்தி பூஜை.
அண்டத்தில் காத்தருளும் ஆருத்ரா பூஜை.
அவமானம் விலகி வெகுமானம் கிடைக்க ஆதித்ய பூஜை.
அனைத்து வகையிலும் வெற்றிகள் கிடைக்க அதியோக பூஜை.
திருமண தடை விலக, குழந்தை பேறு கிடைக்க, வீடு மனை வாகனங்கள் அமைய, நோய்ப்பிணிகள் நீங்க, கடன் தொல்லைகள் தீர, இப்படி நீங்க நினைச்சதெல்லாம் நடக்கிறதுக்கு வாங்கி பயனடைவீர் குலதெய்வ விருட்சம்.
ஓகே சார், ஸோ மன அழுத்தத்தை எப்படி கையாளணும்னு அழகா சொன்னீங்க. குலதெய்வ விருட்சம் பத்தி ஒரு சந்தேகம் இருக்கு. குலதெய்வ விருட்சம் வீட்டுக்குள்ள வந்தோடனே நம்ம வீட்டுக்குள்ள மன அமைதி வர வாய்ப்புகள் இருக்கா?
அதாவது மன அமைதி அப்படிங்கிறது இந்த மாதிரியான மன அழுத்தங்கள் இருக்கும் இல்லையா, இந்த மாதிரியான மன அழுத்தங்களிலிருந்து உங்களை பாதுகாக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு கவசமாக இந்த குலதெய்வ விருட்சம் இருக்கும் அப்படிங்கிறது உண்மையான விஷயம். சாதாரணமாக ஒரு கோயிலுக்கோ சாதாரணமாக ஒரு சன்னிதானத்துக்கு போகும் பொழுது அந்த நேரத்தில் உங்களுக்கு மன ஆறுதல் கிடைக்குது இல்லையா, அது உண்மை. அதே மாதிரி எந்த நேரமும் உங்களுக்கு மன ஆறுதல் கொடுக்கக்கூடிய அமைப்பு இந்த குலதெய்வ விருட்சத்துக்கு இருக்குது அப்படிங்கிறது சிறப்பான விஷயம். சாதாரணமாகவே மன அழுத்தம் ஒரு மனுஷாளுக்கு அதிகமாக இருந்ததுன்னு வைங்களே, அந்த மாதிரி மன அழுத்தம் இருக்கும் பொழுது அல்லது தீராத வேதனை இருக்கும் பொழுது, சொல்ல முடியாத சோதனைகள் இருக்கும் பொழுது, வெல்ல முடியாத வேதனைகள் இருக்கும் பொழுது, இந்த உலகத்தில் வந்து வாழவே வேண்டாங்கிற எண்ணத்துக்கு வந்து ஒரு சில பேர் போகிறோம் இல்லையா, அந்த மாதிரியான தற்கொலை அப்படிங்கிற விபரீத முடிவுக்கு போகக்கூடிய ஒரு மனுஷாளுக்கு அந்த நேரத்தில் வந்து அவர் தற்கொலை பண்ணக்கூடிய நேரத்தில் முயன்று போகிறார் இல்லையா, அந்த நேரத்தில் வந்து சிறு தடைகளை பண்ணிங்கன்னு வைங்களே, இப்போது தற்கொலை பண்ண போகிற மனுஷாலை வந்து சும்மா ஒரு தட்டு தட்டி இழுத்துட்டு அதுக்கப்புறம் நீங்களே தள்ளிவிட்டால் கூட அவர் தற்கொலை பண்ண போக மாட்டார் அப்படிங்கிறது உண்மையான விஷயம். அந்த மாதிரி தீர்க்க முடியாத மன அழுத்தம் எவ்வளவு இருந்தாலும் அந்த தீர்க்க முடியாத மன அழுத்தத்தில் உங்களை தட்டி கேட்டு இந்த உலகத்தில் நல்ல வாய்ப்புகளை சுட்டி காட்டக்கூடிய மிகப்பெரிய அமைப்பு இந்த குலதெய்வ விருட்சத்துக்கு இருக்குது அப்படிங்கிறது மறுக்க முடியாத உண்மையாக இருந்துட்டு இருக்குது. நமக்கு தெரியாமல் நாமளே கெட்டு போனால் கூட, அதாவது கெட்டு போகணும்னு நினைக்கிற ஒவ்வொரு மனுஷாலையும் கெட்டு போக விடாமல் நீங்களே உங்களுடைய வாழ்க்கையில் கெட்டு போகும்னு நினச்சா கூட கெட்டு போகாமல் காப்பாற்றக்கூடிய, உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல வாய்ப்புகளை தட்டுப்பட வைக்கக்கூடிய மிகப்பெரிய அமைப்பு இந்த குலதெய்வ விருட்சத்துக்கு சிறப்பாக இருக்குது அப்படிங்கிறது உண்மை.
ஓகே சார், ரொம்ப நன்றி. ஸோ மன அழுத்தம் போய் மனக்குழப்பம் போய் மன நிம்மதி வரும். அது மட்டும் இல்லாமல் வீட்லேயும் நிம்மதி எப்பவுமே இருக்கும். குலதெய்வ விருட்சம் வீட்டுக்குள்ளே வந்தக்கப்புறம் வராதுன்னு நினச்சது கூட வரும் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்க. ஸோ இது கண்டிப்பாக மக்களுக்கு ஒரு பெரிய நன்மையை கொடுத்துருக்கோம், நம்பிக்கையும் கொடுத்துருக்கோம் நம்புறேன். நிகழ்ச்சிக்கு வந்ததுக்கு நன்றி சார்.
நன்றி.
ஸோ நம்மளோட ராஜயோகம் நேயர்கள் எல்லாருக்குமே இன்னைக்கு நிகழ்ச்சி ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். ஸோ இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியில் ராஜயோகம் புகழ் டாக்டர் ராம் சார் அவர்கள் வந்து நிறைய விஷயங்கள் சொன்னார். அது மட்டும் இல்லைங்க, நம்ம ராஜயோகம் டிவியில் ஆன்மீக தகவல்கள், ராசி பலன்கள்னு பல விஷயங்களை பார்த்துட்டே இருக்கோம். தொடர்ந்து நிகழ்ச்சியை பார்க்கணும்னா நீங்கள் ராஜயோகம் டிவியை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணணும். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேரும் பண்ணுங்கள். நன்றி.
திறமையிருந்தும் வறுமையில் வாடுகிறீர்களா?
விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறீர்களா? முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்கவில்லையா? களஸ்திரம் அமையாமல் கவலைப்படுகிறீர்களா? தாய்மையடையாமல் தவித்து நிற்கிறீர்களா? நவரத்தினம் போட்டும் நன்மைகள் கிடைக்கவில்லையா? பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லையா? எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்கவில்லையா? எண் கணிதத்தை நம்பி எழுத்தை மாற்றியும் ஏற்றம் கிடைக்கவில்லையா? வாஸ்துவை நம்பி வாசலை மாற்றியும் வளம் காணவில்லையா? ஹோமத்தை வளர்த்து யாகத்தை செய்தும் யோகத்தை காணவில்லையா? திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது. ஆம், அண்ட நிழலும் இல்லை, ஆதரிக்க யாரும் இல்லாதவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை. கிள்ளிக் கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம் குலதெய்வ விருட்சம். திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர். குலதெய்வ விருட்சம். குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.